வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தினர் இன்றைக்கு நாடு முழுவதும் பெரிய ஆர்ப்பாட்டம். ஆமா, அதுல விஜய் எங்க கலந்து கொண்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க அதிர்ந்து போவீங்க. விஜய் வந்து இன்னைக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துல எங்கிருந்து கலந்து கொண்டார் உங்க யாருக்காவது தெரியுமா? எனக்கு தெரியும். அதுதான் இன்னைக்கு இந்த பிரேக்கிங் நியூஸே. விஜய் இந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்கிருந்து கலந்து கொண்டார் அப்படிங்கிறத பற்றி பேசணும். அதே சமயத்துல ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள், நீங்க அவரெல்லாம் நீங்க பல பேர் அவரை வந்து தப்பா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அவரெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு ஒண்ணுன்னா தாங்க மாட்டார். 4 நாளா சோறு தண்ணி இல்லாம இருப்பார். சிறுபான்மை மக்களுக்காக தான் உயிரையும் கொடுக்க தயங்காதவர் ஐயா அன்புமணி ராமதாஸ். அவர் இந்த சட்ட திருத்த மசோதா, வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்ற மாநிலங்களவையில் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட போது அவரு அவர்லாம் போல வெளியில வந்துட்டார், சபைக்கு போகல. அந்த ஸ்கூல் பிள்ளைங்க வைத்த வழி, அதனால இன்று ஐயா இன்று ஒரு நாள் எனக்கு விடுமுறை அளிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேங்க மாதிரி நான் கூட தேடி தேடி பார்த்தேன். இன்னைக்கு கடுமையா ஏதாவது எதிர்வினை ஆற்றிருப்பாருன்னு. அவரு சபைக்கே போகல. ஐயா நம்ம gkvasan, என்ன நீங்க ஐயா ஜி கே மூப்பனாருடைய வாரிசு, காங்கிரஸ் பாரம்பரியம், தமிழ் மாநில பாரதிய ஜனதா கட்சி, அதான் ஒரு கட்சி பேரு இல்லையா? நல்லா செக் பண்ணுங்க. தமிழ் மாநில RSS என்னங்க? தமிழ் மாநில காங்கிரஸா? வாய்ப்பு இருக்காங்க. காங்கிரஸுங்கிற பேரை வச்சுட்டு இப்படி பண்ணுவாரா அவரு? அவரு அன்புமணி வெளியில வந்துட்டாரு, ஆதரிக்கவும் இல்லை எதிர்க்கவும் இல்லை, நமக்கே வம்பு அப்படின்னு. ஐயா gkvasan ஆதரித்தே வாக்கு செலுத்தி விட்டார். ஆமா, இதெல்லாம் பரவாயில்லைன்னா நம்ம சீமான். ஆமா, இன்னைக்கு 4 பேர் ஒருத்தரை பத்தி பேச போறதில்ல, அந்த 4 பேரை பத்தியும் இன்னைக்கு நாம பேச இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு வீடியோக்குள்ள போலாம். இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நாடு முழுவதும் ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நம்ம அதுக்கு கொடுத்து நேற்றே கொஞ்சம் விரிவா பேசியிருந்தோம். அதனால அந்த மசோதாவிற்குள்ள நான் போக விரும்பல, நேற்று நம்ம பேசிட்டோம். இப்ப எவ்வளவு பெரிய துரோகம் பாருங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், தமிழ்நாட்டுல திமுக vs AIADMK என்பதுதான் தமிழ்நாடு அரசியல் களம், அவ்வாறு இருப்பது நல்லது அப்படிமே. அது காரணம் என்னன்னா, நீங்க அதிமுகவுக்கு கூட கொஞ்சம் ப்ரெஷர் போட்டு உரிமையோட சண்டை போட்டு பொது வெளியில ஒரு அழுத்தத்தை கொடுத்தீங்கன்னா அதிமுகவாவது நிறைய இடத்துல விட்டு கொடுத்துட்டாங்க பாஜகவோட கூட்டணி இருக்கும்போது. ஒரு சில இடங்கள்ல நம்ம இப்போ எல்லாரும் சேர்ந்து வெளியில இருந்து கொடுக்கக்கூடிய இந்த புற அழுத்தத்தின் காரணமாக நேற்று அதிமுக என்ன செஞ்சிட்டாங்க, மக்களவையில அவங்களுக்கு எம்பிக்கள் இல்ல, மாநிலங்களவையில் ராஜ்யசபாவில அதிமுக எம்பிக்கள் இந்த பாஜகவின் சட்ட மசோதாவிற்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் எல்லோரும் சண்டையிடுகிறார்கள், எல்லோரும் எதிர்த்து வாக்களித்து விட்டார்கள். அது பாராட்டத்தக்கது, அது நமக்கு தெரியும் ஆபியஸ்லி. ஆனா அதிமுகவும் நேற்று என்ன செஞ்சிருக்காங்க, எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துகள், பாராட்டுக்கள். ஏன்னா நம்ம விமர்சிக்கிறோம், அதே மாதிரி பாராட்டமும் செய்யணும் ஒண்ணு. ஆனா நம்ம ஐயா gkvasan, நீங்க வந்து இன்னைக்கு ஒரு 1.75 கோடி தொண்டர்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி ஐயா ஜி கே வாசனுடைய தமிழ் மாநில RSS. ஐயோ, வாய் டங்கு ஸ்லிப் ஆயிட்டு வாய், தமிழ் மாநில RSS, Tamil மாநில RSS வருது. தமிழ் மாநில பாஜக இல்ல, தமிழ் மாநில ஹிந்து முன்னணி, தமிழ் மாநில சிவ இல்லைங்க, அது யாராவது கொஞ்சம் கமெண்ட்ல போடுங்களேன் தயவு செய்து. கரெக்டா அந்த கட்சி பேரு ஐயா, அந்த 1.75 கோடி தொண்டர்கள் வச்சிருக்கிறாரு ஐயா, அவர் பேருங்க 1.75 கோடி தொண்டர்கள் இல்லையா? அவர் மட்டும் தான் இருக்காரா? ஒரே ஒரு குருக்கள் வர்றாரு வழி விடுங்க மாதிரியா அவர் கட்சி? சரி விடுங்க, ஏதோ ஒண்ணு. அவர் வந்து பாஜக எம்எல்ஏக்கள் ஆதரவோடு அவர் எம்பி ஆயிருக்கிறார் இல்லையா? அவரு அந்த சட்ட மசோதாவை ஆதரித்து வாக்களித்து விட்டார். வேற வழி கிடையாது, ஆதரித்து தான் வாக்களிப்பார். ஏன்னா பாஜக எம்எல்ஏக்கள் தயவோடு அவர் என்ன செய்திருக்கிறார், எம்பி ஆகி இருக்கிறார். நான் தான் சொன்னேன், முதல் முறையா சொன்னேன், நாளைக்கு அவர் கட்சியை கலைச்சு விட்டு பாஜக சேர்ந்தாலும் ஆச்சரியம் இல்லை, சேர்ந்து மாநில தலைவர் ஆனாலும் ஆச்சரியம் இல்லைன்னு கூட சொன்னேன். ஏன்னா அந்த மாதிரிதான் இருக்குது. ரைட், இருக்கட்டும். இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த உரையை நீங்க கேட்கணுமே, பிரமாதமான உரை. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆட்சி அந்த உரை அப்படிங்கிறது எங்கன்னு கேக்குறீங்களா? அவர் அங்க அந்த வெளியில அந்த கேண்டீன் இருக்குல்ல, அந்த டீ கடை இருக்கும் அங்க வெளியில நாடாளுமன்றத்துல, பயங்கரமா ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்கிறாரு. சார் அப்ப உள்ள பேசலையா சார்? உள்ள பேசலைங்க, வெளியில வந்துட்டாரு. ஆமா, வெளியில வந்து அவங்க எல்லாரோடையும் பேசிட்டு வந்திருக்காருன்னு கேள்வி. உள்ளுக்குள்ள இல்ல. நாடாளுமன்றத்துல இவரு ஒரு பக்கம் போயிட்டாரு, ஐயா பாஜகவே உங்களை ஆதரிக்கிறோம்னு ஐயா gkvasan ஆதரிச்சிட்டார். அன்புமணி ராமதாஸ் பாக்குறாரு, ஆதரிச்சா தமிழ்நாட்டுல திட்டுவானுங்க, ஏ இஸ்லாமிய விரோதியே அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க, எதிர்த்தா பாஜக சும்மா விடாது, வழக்கெல்லாம் வரும், என்ன செய்யலாம், நம்ம ஒண்ணு செய்வோம். அப்படி ஒரு உருட்டு, இப்படி ஒரு உருட்டு. நாம என்ன செய்வோம், ஆதரிக்க வேண்டாம், எதிர்க்க வேண்டாம், நம்ம நடுநிலையா இருந்துப்போம், வெளியில வந்துருவோம். இந்த எதிர்க்காமல் வெளியில் வருவது என்பதே மறைமுக ஆதரவு, மறைமுக ஆதரவு. அப்படி அன்புமணி ராமதாஸ் இந்த மசோதாவிற்கு எதிர்த்து வாக்களிக்காமல் இஸ்லாமியருடைய ஒரு மிகப்பெரிய வாழ்வாதார பிரச்சனையில அவருடைய உரிமைகளுக்கு எதிரான ஒரு துரோகத்தை மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று செய்து விட்டார். அவர் எதிர்த்து வாக்களித்திருக்க வேண்டும், வாக்களிக்கவில்லை. ஆனா எனக்கு இதுல ஒரு டவுட்டுங்க, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. இவங்க எவ்வளவு தூரம் மக்களை முட்டாளாக்க முயற்சிக்கிறார்கள் என்று பாருங்கள். ஒரே கட்சி, ஒரே தலைவர் தான், அவர் தான் இல்லையா? இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர், அவர்தான் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர். ஆனா அவர் கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவையில முதலமைச்சர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு தீர்மானம் கொண்டு வருகிறார். இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து அதற்கு எதிரான தீர்மானம். அந்த தீர்மானத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்கள் ஆதரவு. That means வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு. உங்களுக்கு புரியுதா? பாஜகவினுடைய நிலைப்பாட்டுக்கு எதிர்ப்பு. சிம்பிளா வச்சுக்கோங்க, பாஜக நிலைப்பாட்டிற்கு எதிர்ப்பு யாரு? பாமக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவையில. நாடாளுமன்றத்துல நீங்க அதெல்லாம் சட்டம் இயற்றக்கூடிய இடம், சட்டம் இயற்றக்கூடிய இடத்தில் அன்புமணி ராமதாஸ் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, வெளியில வந்துட்டார்.
இது என்ன இரட்டை வேடம்? இது நீங்க சொல்லுங்க, இது நியாயமா? இது முறையா? சரி ரைட்டு, ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்படி செய்கிறார். இன்னொரு பக்கம் நம்ம gkvasan அப்படி போயிட்டாரு. ரைட்டு. நம்ம இது குறித்து வந்து விஜய் வருகிறேன் பார் களத்திற்கு, என்னையவா வந்து நீங்க வந்து வீட்டை விட்டு வெளியில வர மாட்டேங்கிறீங்கன்னு சொல்றீங்க, நாளைக்கே ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சார். என்று தமிழ்நாடு முழுவதும் தவெகவினர் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு அறிவிச்சாங்க. ரைட். இந்த ஆர்ப்பாட்டத்துல விஜய் அவர்கள் வா வேற லெவல். ஆமா, எங்க சார் கலந்துக்கிட்டாரு அப்படின்னா பனையூர்ல. பனையூர்லயா சார்? பனையூர்ல ஆர்ப்பாட்டம் நடந்துச்சா சார்? பனையூர்ல அவர் வீட்டுல கலந்துக்கிட்டார் சார். அவர் வீட்டுல ஆர்ப்பாட்டம் நடந்துச்சா? ஆர்ப்பாட்டத்துல இல்லைங்க, பனையூர்ல அவர் வீட்டுல ரெஸ்ட் எடுக்கிறார். ஆமா, ரெஸ்ட் எடுக்கிற ஆர்ப்பாட்டம் அது, ஓய்வெடுக்கும் ஆர்ப்பாட்டம். அது என்ன ஆர்ப்பாட்டம்னு எனக்கும் தெரியல. அதாவது என் மக்களை சந்திப்பதற்கு எனக்கு அனுமதி மறுப்பா அப்படின்னு கேட்டாரு. அனுமதி எல்லாம் மறுக்கல, தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுத்துச்சு, ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்துச்சு. ஐயா வாங்க, பாஜகவை எதிர்த்து போராடுங்க. அது எப்படி போராடுவோம்? போராடினால் நாளைக்கு இன்கம் டாக்ஸ் வரும், அமலாக்கத்துறை விஜய் வீட்டு வாசலில் வந்து நிற்கும். அப்ப விஜய் அவர்கள் என்ன செய்ய மாட்டாரு? பாஜகவை எதிர்த்து போராடுவதற்கு ரோட்டுக்கு வரமாட்டார். இத கேட்டா என்ன சொல்றாங்க? 2 மாசம் வெயிட் பண்ணுங்க, 2 மாசம் என் தலைவன் போராட்டத்துக்கு வருவான் அப்படிங்கிறாங்க தவெக நண்பர்கள். நான் கூட யோசிச்சு பார்த்தேன், 2 மாசம் ஏன் டைம் கேட்கிறாங்க அப்படின்னா 2 காரணம். அன்பு தங்கை மதிவதனி அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். 2 மாசம் ஏன் டைம் கேட்கறாங்க அப்படின்னு தங்கை யோசிச்சு பார்த்து ஒரு பதில் சொல்லிச்சு. என்னன்னு, சம்மர் சார், அண்ணே சம்மர் சீசன் விஜய் அண்ணாவுக்கு வெளியில வந்தா வேர்க்கும், வேர்வை செட் ஆகாது, கேரவன்லயே ஏசிலேயே இருந்தவர், அதனால 2 மாசம் கழிச்சு கொஞ்சம் சம்மர்லாம் குறைஞ்ச உடனே வரலாம்னு ஐடியா போட்டிருப்பாரு அப்படின்னு தங்கை மதிவதனி சொன்னாங்க. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, 2 மாசம் இவர் ஏன் டைம் கேட்கிறாருன்னா, இந்த ஒரு படப்பிடிப்பு இருக்குல்ல, அதெல்லாம் முடிஞ்சிடும். அதெல்லாம் முடிந்த பிறகு சாவகாசமா வரலாம்னு நினைக்கிறாரா என்னமோ தெரியல, அப்பமும் வருவாரான்னு தெரியல. சரி சார், அவர் தான் வரணுமா? உங்க கட்சிக்காரங்க போராடினாங்களா இல்லையா சார்? தவெகவினர் போராடினார்களா இல்லையா? பெரும் போராட்டங்க, தவெகவினர் போராட்டம் பெரும் போராட்டம். எதுக்கு சார்? வகுப்புவாரி சட்ட திருத்த மசோதா எதிர்த்தா செல்ஃபி எடுக்கிறதுக்கு பெரும் போராட்டம். செல்ஃபி எடுக்கிறதுக்கா? யாரு கூட? அதான் விஜயே வரலையே. விஜய் வரல சார், பட் செல்ஃபி எடுக்கிறதுல பெரும் சண்டை நடந்திருக்கு. புஸ்ஸி ஆனந்த் கூட நோ நகி சார், விஜயும் வரல, புஸ்ஸி ஆனந்தும் வரல, யாரு கூட தான் சண்டை? அவங்க கட்சியோட மாவட்ட செயலாளர் அவரு கூட போட்டோ எடுக்கிறதுக்கு சண்டை. 2 குரூப் சண்டை போட்டு மண்டையை பிடிச்சிருக்கானுங்க. எங்க வகுவாரிய சட்டத்தில் சில திருத்தங்களை கொண்டு வருகிறார்கள், அதுக்கு போராட்டம். நாம போய் எதுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம்? போட்டோ எடுக்கிறதுக்கு.
இன்னைக்கு ஏதாவது பத்திரிகையாளர்கள் அதை செஞ்சிருக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன். புஸ்ஸி ஆனந்த பிடிச்சி இந்த வகுப்பு வாரிய சட்ட மசோதாவை ஏன் எதிர்க்கிறீர்கள், அதுல ஒரு 2 பாயிண்ட சொல்லுங்க, வகுப்பு வாரியம்னா என்ன, அதுல என்ன சட்டத்துல திருத்தம் கொண்டு வராங்க, அதை பத்தி லேசா சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்கணும். கேட்டிருந்தா சூப்பரா இருந்திருக்கும்ல. சொல்லுங்களேன், தவெகவில் வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்தை பற்றி, அந்த மசோதாவை பற்றி புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியுமா? இல்ல விஜய்க்காவது தெரியுமா? இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நண்பர்களுக்காவது தெரியுமா? இதுல நீங்க வந்து போலீஸ் அனுமதி வாங்காம ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ண வந்திருக்காங்க போல இருக்கு, அவன் இந்த பக்கமும் எங்கமோ. அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. நேரம் நீங்க அனுமதி வேற வாங்கல, அனுமதி வாங்காமல் போராடினால் கைது செய்வோம்னு இருக்காங்க. போலீஸ் என்ன கைது பண்ணி ரிமாண்டா பண்ண போறாங்க? அது ஒரு தடுப்பு காவல் மாதிரி சாயங்காலம் விட்டுருவாங்க. ஆனா அதுக்கு பயந்து அவ்வளவு பேரும் தலைதெறிக்க ஓடிருக்கான். எடுத்தேம்பாரு ஓட்டம் அப்படின்னு வடிவேலு சொல்றாரு, அது மாதிரி அவ்வளவு பேரும் ஓடிருக்கான். இவர்கள் எல்லாம் வந்து சிந்திக்கணும், மக்கள் சிந்திக்கணும். நான் யாரையும் குறை மதிப்பீடு செய்வதற்காக பேசல. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? மாறாக திமுக நாடாளுமன்றத்தை நேற்று திணறடித்திருக்கிறது. காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், கேரளாவில் இருந்து வந்த எம்பிக்கள், கம்யூனிஸ்ட் எம்பிக்கள் நாடாளுமன்றத்தை நேற்று தெறிக்க விட்டுருக்காங்க. ஆராசா அவர்களுடைய மக்களவையில் அவர் ஆற்றிய உரை மிகச்சிறப்பான உரை. மரியாதைக்குரிய ஐயா திருச்சி சிவா அவர்கள் மாநிலங்களவையில் ஆற்றிய உரை மிகச் சிறப்பான உரை. அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் உங்களை சும்மா விடாது, அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. நேற்று திருக்குறளை சொல்லி சொல்றாரு, இந்த மக்களை கண்ணீர்ல ஆழ்த்தி இருக்கிறீர்களே, இந்த மக்களினுடைய கண்ணீர் உங்கள் அரசை தூக்கி எறியும் நிர்மலா சீதாராமன் அவர்களே அப்படின்னு நாடாளுமன்றத்துல மாநிலங்களவையில அவர் பேசுகிறார். அண்ணன் ஆராசா அவர்கள் மக்களவையில கர்ஜிக்கிறார். இவங்கெல்லாம் அங்க அடிச்சு சண்டை போட்டு பேசி என்ன ஆக போகுது? அதுதான் உரிமை, அதுக்கு தான் கேட்டோம் இடம். அதோட நின்னாங்களா? இன்னைக்கு முதலமைச்சர் சொல்லிவிட்டார், உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு அறிவித்து விட்டார், உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும். அவர்களும் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம், கண்டன போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அவரே களத்துக்கு வருவார். அவர் வீட்டுல உட்கார்ந்துட்டு விஜய் மாதிரி வீட்டுல உட்கார மாட்டார், அவரே களத்துக்கு வருவார். அப்போ சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம், உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு, நாடாளுமன்ற இரு அவைகளையும் கடும் அமளி, நாடு தழுவிய போராட்டம் என்று திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த கூட்டணி எல்லாம் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? சரி ரைட், இவ்வளவுத்துக்கு மத்தியில சீமான்னு ஒருத்தர் இருக்கார். இந்த நிலம் என் கையில சிக்கிச்சு அது சீரழிச்சு சின்ன பண்ண வாங்கிடுவீங்க. அதானே என்ன பண்ணுவீங்க? எதை கேளுங்களேன். நான் மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டா, நான் மட்டும் அதை பண்ணிட்டா.
இஸ்லாமியர்களையே வந்து சாத்தான்னாரு, சாத்தானின் பிள்ளைகள்னாரு, எல்லாமோ சொன்னார். இன்னைக்கு இந்த இவ்வளவு பெரிய ஒரு இன்னல் இன்றைக்கு இந்தியா முழுவதும் சிறுபான்மை சமூக தோழர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு பாஜக அவங்களுடைய அடிப்படை உரிமைகள் ஒன்னொன்னா பறிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் தமிழர் கட்சி ரோட்டுக்கு வந்துச்சா? போராடியதா நாம் தமிழர் கட்சி? சீமான் ஏதாவது ரோட்ல நின்று போராடி பாத்தீங்களா இந்த பிரச்சனைக்காக? கிடையாது. 10 பத்திரிகையாளர்களை கூட்டு வச்சு வாய்களையே பேசுவார். போராட்டம்ங்கிற அங்கதான், அவ்வளவுதான். பத்திரிகையாளர் சந்திப்புல எல்லாத்தையும் பேசிட்டு போயிடுவார். அவருடைய ஃபைட்டு, அவருடைய இது போராட்டம்லாம் பத்திரிகையாளர்களோட முடிஞ்சு போச்சு. களத்துக்கு அதெல்லாம் கிடையாது. சரி, இவர்கிட்ட கேள்வி கேட்கறாங்க. நீங்க நல்லா பாருங்க, இந்த சிறுபான்மை சமூக மக்களுக்காக இப்படி களத்துல நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, விசிக, மனிதநேய மக்கள் கட்சி, இந்த மாதிரி எல்லா இந்தியா கூட்டணியில கூடிய எல்லா கட்சியும் எடுத்துங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி, டிவிகே, இவங்க எல்லாரையும் டிவிகேனா நீங்க அந்த டிவிகே எடுத்துக்காங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சியை சொல்றேன். இவங்க எல்லாரும் என்ன செய்றாங்க? போராடுவாங்க. ஆனா சீமான் போராட மாட்டார். இவங்க எல்லாரையும் திட்டுவாரு. திட்டிட்டு அன்புமணி ராமதாஸை பத்தி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். என்ன கேட்கிறாங்க? ஐயா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை ஆதரிக்காம வெளியில வந்துட்டாரே, அப்ப நீங்க என்ன செய்யணும்? இதே திமுக இருந்துச்சுன்னு வைங்க, வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாரு சீமான். பாத்தியா ஏம்பாரு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆதரிக்காம வெளியில வந்துட்டாரேன்னு கேக்குறாங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறேன், இது இஸ்லாமிய விரோத போக்கு அப்படி ஏதாவது சொல்லுவாருன்னு பாக்க. அது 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 நம்ம ஐயா, அது வந்து அது அது அப்படி செய்யக்கூடாது, அது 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 என்ன அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, அவர் அந்த மாதிரி டயத்துல ராகம் போட்டு பாட ஆரம்பிச்சிருவாரு. தரணினா தரணினா தான். கண்டிக்கிறேன், வாயை திறந்து வார்த்தை வரணுமே, வராது. ஏன்னா அன்புமணி ராமதாசை கண்டிக்க மாட்டார். ஜி.கே. வாசனை கண்டிக்கிறேன் வன்மையாக சொல்ல மாட்டார். ஏன்னா இவரும் யார் தான், இவரு எல்லாம் அந்த பிஜேபியோட இருக்கிறது தான், எல்லாம் பிஜேபியோட வேற வேற எல்லாம் மறு வச்சு மறு வைக்காம அப்படிதான். இவங்க எல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும். தயவு செய்து இஸ்லாமிய சொந்தங்களே, நீங்க புரிஞ்சுக்கணும் இவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் அப்படிங்கிறத. எனவே அந்த விதத்துல இன்றைக்கு இவர்கள் நடத்தி கொண்டிருக்க நல்லது. ஒரு விதத்துல இவர்கள் அம்பலப்பட்டு நிற்பது. நீங்க இதே சிஏஏ சட்டம் கொண்டு வரப்பட்ட போது அதிமுக ஆதரித்து வாக்களித்தது. பாட்டாளி மக்கள் கட்சியும் அன்புமணி ராமதாசும் தன்னுடைய ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தார் அப்படிங்கிறதான் வேதனையினுடைய உச்சம். அப்புறம் எங்களுக்கு நீங்க ஓட்டே போட மாட்டேங்க, எப்படி போடுவாங்க, எப்படி நம்புவாங்க மக்கள், எப்படி உங்களோட நிற்பாங்க இல்லையா? ஸோ மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. ஸோ நாம் நமக்கானவர்கள் யார் என்பதை எப்பொழுதும் தெரிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம். இது போன்ற பிழைப்புவாத சக்திகளை, நாடக அரசியல்வாதிகளை நாம் புறந்தள்ளுவோம். எச்சரிக்கையுடன் அவர்களோடு நாம் இருப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். Tamil Kelvi யை மீண்டும் ஒருமுறை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.